Pappireddipatti அருகே கல்குவாரி அமைக்க அளவீடு, விவசாயிகள் எதிர்ப்பால் பரபரப்பு. பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள மாலையானூர் பகுதியில் ஏற்கனவே செயல்பட்டு வந்த கல்குவாரி பல ஆண்டுகளாக செயல்படாமல் மூடப்பட்டு உள்ளது. மூடப்பட்டுள்ள கல்குவாரி இயங்க அரசு அனுமதி பெற்று ஒப்பந்ததாரர் இன்று ஜேசிபி இயந்திரங்கள் கொண்டு சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டார். அப்பொழுது அந்த பகுதியைச் சேர்ந்த பத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். தகவல் அறிந்த அப்பகுதியில் பாப்பிரெட்டிப்பட்டி காவல் ஆய்வாளர் வான்மதி, பொம்மிடி ஆர் ஐ விமல் மற்றும் வருவாய்த்துறையினர் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு விரைந்து சென்று விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். கல்குவாரி இயங்குவதால் அப்பகுதியில் உள்ள விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என தெரிவித்தனர். கல்குவாரி அமைப்பது குறித்து உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்ததன் பேரில் அங்கு கூடியிருந்த விவசாயிகள் கலைந்து சென்றனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.